இந்த மோடி என்ற ஒரு கையாலாகாத ஒரு ஆளை கொண்டு வந்து பிரதமராக போட்டு ஒரு மனநோயாளியை பிரதமராக்கியதனுடைய விளைவை நாம் இப்ப நம்ம சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு கிறுக்கனை பிடிச்சி பிரதமரா போட்டு வச்சு கடைசியில் என்ன நிலைமை, எல்லாரையும் பைத்தியம் ஆக்கிட்டான். 2 நாள்ல எல்லாம் வந்து துடி துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப என்ன நிலைமை, கோவால கண்ணீர் விடுறாரு, நீலி கண்ணீர் வடிக்கிறாரு. இந்த நாட்டுக்காக நான் என்னையே அர்ப்பணிச்சுட்டேன், நான் வந்து இந்த நாட்டுக்காக உசுரையும் கொடுப்பேன், இந்த நாட்டுக்காகத்தான் நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளை எல்லாம் பிரிஞ்சிருக்கேன், பொண்டாட்டியோட சேராம இருக்கிறதுக்கு வந்து இந்த நாடுதான் காரணமா பாத்துக்கிறீங்க என்று சொல்லி நீலி கண்ணீர் வடிக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இது நீலி கண்ணீர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா மக்கள் எல்லாம் அவ்வளவு கொல வெறியில் இருக்கின்றார்கள். இப்படி வந்து நம்மளுடைய காசை நம்ம வந்து அதை வச்சு பொருள் வாங்க முடியல. எல்லாரும் 4000 ரூபா ஒரு ஆள் ரோட்ல நில்லு, அது மெசேஜ் எல்லாம் வருது வாட்ஸ்அப்ல, நோட்டு மாத்த போகக்கூடியவர்கள் கொண்டு போகக்கூடிய முக்கியமான பொருட்கள், ஒரு ஐடி ப்ரூஃப் கட்டாயம் கொண்டு போயிருங்க, அதுக்கடுத்து வந்து 2 பாய் ஒரு தலைவாணி, அதுக்கடுத்து வந்து பிஸ்கட் பாக்கெட்டு, பவர் பேங்கரு, அப்புறம் வந்து அப்பப்ப மயக்கம் போட்டு விழுந்தாம இருக்கிறதுக்கு வந்து சில போசாக்குகள், திடீர்னு மாரடைப்பு வந்து செத்துட்டா நாட்டுக்காக உயிர் விட்டேன்னு சொல்லு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. பல பேர் வந்து மாரடைப்புல செத்து இருக்கிறான், ஒரு பொம்பளை தற்கொலை பண்ணிக்கிட்டு போயிருக்கா, ஒருத்தன் வந்து தன்னுடைய அந்த மகளுடைய கல்யாணம் நின்று போச்சேன்னு அழுதுகிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அசால்ட்டா நின்னுகிட்டு ஊழக்கண்ணீர் வலிக்கிறார் இன்னைக்கு கோவால. என்னது இந்த மாதிரி வந்துகிட்டு நாட்டுக்காக என் உசுரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன், முதல்ல அதை செஞ்சையாவது நல்லதா இருக்கும், டக்குன்னு நாடு சுபிட்சம் பெறும். அதோடு மட்டும் இல்லாம 4000 ரூபாய் வாங்குற எவமெல்லாம் ஊழல் பேர் வழியோ எல்லாம் 4000 ரூபாய் வாங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா, பேசுறாரு இவர். ஏன்னா அன்னாடங்காட்சி ஃபுல்லா ரோட்ல நின்னுகிட்டு இருக்கிறான். நீ வந்து அம்பானி அதானியையும் நீ வந்து குளிர் ஊட்டி பாருங்க, எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இந்த அம்பானிகளும் அதானிகளும் வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? நாட்டுல அந்த வங்கிகள்ல பட்டியல் போட்டிருக்காங்க, எல்லாம் வந்துகிட்டு எழுத்து ஆதாரப்பூர்வமாக அறிவித்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. யார் யாரெல்லாம் எவ்வளவு எவ்வளவு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு பட்டியல் வெளியே வருது. முகேஷ் அம்பானின்றவன் மட்டும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி மூலமாக 1,87,070 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறான். இதுவரைக்கும் கட்டல. 1,87,000 ரூபாய் இல்ல, 1,87,070 கோடி வாங்கினவன்ட்ட வசூல் பண்ண வக்கு இல்ல. நாங்க எங்க காசு 4000 ரூபாய் வாங்குறதுக்கு சாவணுமா? நாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனில் அம்பானி, அவன் வந்து 1,24,956 கோடி ரூபாய் வாங்கியிருக்கான், நயா பைசா கட்டல. ராஜீவ் ரூயா எஸ்ஆர் குழுமம் 1,01,461 கோடி. அனில் அகர்வால் வேதாந்தா குழுமம் 1,03,340 கோடி. அதானி குழுமம் 96,031 கோடி. சைரஸ் மிஸ்ட்ரி டாடா 87,701 கோடி. மனோஜ் கவுர் ஜேபி குழுமம் 75,163 கோடி. சாஜன் ஜிந்தால் ஜேஎஸ்வி குழுமம் 58,171 கோடி. ஏண்டா கோடி கோடியா கொள்ளையடிச்சவன்லாம் ஏசி ரூம்ல படுத்து கிடக்குறான். அன்னாடங்காட்சி, பூ வித்தவன், ஐஸ் குச்சி வித்தவன் எல்லாரையும் கொண்டு வந்து நடுத்தர்ல கொண்டு வந்துட்டீடா. நீ ஊர் ஊரா சுத்துறன்னா நாங்களும் நாய் மாதிரி அலையணுமா? உன்னை மாதிரி சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப மோடியினுடைய இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதிந்தெழுந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்பானி அதானி ரோட்டை நிக்கல, ரஜினிகாந்த் வந்து நின்னானா? இல்ல. புதிய இந்தியா பிறந்துருச்சு அவனுக்கு. ஆமாடா புதிய இந்தியா பாடுறா. ஒருத்தன் வந்த மொய்க்கவர் எல்லாத்துலயும் 500 1000 ரூபாயா இருந்தவனையும் ஃபர்ஸ்ட் நைட்டே ரத்து பண்ணிட்டாங்க ஒருத்தன், ஒரு மாப்பிள்ள. அப்படிப்பட்ட கொடுமை நடந்துகிட்டு இருக்கு புதிய இந்தியாவா இவனுக்கு. இப்படி வந்துகிட்டு எப்படிப்பட்ட ஒரு தொல்லைகளும் துன்பங்களுக்கும் மக்கள் ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். புதிய இந்தியா. ஆமாடா, கபாலி படத்துல கருப்பு பணத்துல கொள்ளையடிச்சையில உன் படம் பாக்குறதுக்கு 150 ரூபாய்க்கு பார்க்க வேண்டிய 150 ரூபாய் அவருடைய டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வாங்கினான் பாரு, அதுல நீ கொள்ளையடிச்சையில கருப்பு பணம். அந்த கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு நீ வாழ்ந்துகிட்டு நீ பேசுற, சேவை வரி கட்ட மாட்டேன்னு சொன்னான் இவன். அப்படி வரி கட்ட மறுத்த தேச துரோகிலாம் புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னுகிட்டு அம்பானிகளும் அதானிகளையும் காணா, ரஜினிகாந்தைகளை காணா, எல்லாம் சாமானியர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு நிலை. இந்த நீலி கண்ணீரை வடிச்சு அப்படி ஒரு டைலாக், இந்த மாதிரியான நடிகர்கள் நாங்க நிறைய பார்த்துட்டோம். உனக்கு இருக்கின்றது தேர்தலில் மக்கள் உன்னை கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிப்பார்கள். அதுக்காக தான் அழுதுகிட்டு இருக்கிறான். எப்படி வந்துகிட்டு தப்பு பண்ண வந்துகிட்டு அழுது கண்ணீர் வடிச்சு மக்களை ஏமாத்தலான்னு பார்ப்பான். அந்த மாதிரியான வேலையை தான் கோவால நீலி கண்ணீர் வடித்து இருக்கின்றாரு. இவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிக்கின்றது. மோடியினுடைய அந்த ஆட்சியினுடைய அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்பதை இங்கே கண்டனமாக தெரிவித்து.